வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ். நம்ம Vibin cars YouTube சேனலில் நம்ம வியூவர்ஸ்க்காக இன்றைக்கி ஒரு ஆட்டோமேட்டிக் வேரியன்ட் எடுத்து வந்திருக்கோம். ஸோ நம்மளுடைய சேனலை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷனை ஓகே பண்ணிக்கோங்க. வீடியோவை முழுசாக பாருங்கள். சூப்பரான ஒரு ஆட்டோமேட்டிக் வேரியன்ட் எடுத்து வந்திருக்கோம். நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இந்த காரோட டீட்டெயில்ஸை பார்ப்போம். வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ஆட்டோமேட்டிக் வேரியன்ட் தான் பார்க்குறோம். சென்னை ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பருங்க. கள்ளக்குறிச்சியில் சேலில் கொண்டுட்டு வந்திருக்கு. இப்போது மாடல் பார்த்தீங்கன்னா 2018 மாடலு, சிங்கிள் ஓனரு. காரோட டயர் பாருங்கள், MRF tyre இப்போ ரீசெண்டாக போட்டிருக்காங்க. காரோட ரன்னிங் போர்டெலாம் பார்த்தீங்கன்னா இந்த வீடிங் வந்துட்டு ப்ரௌன் கலரில் கொடுத்துருக்காங்க. வண்டி சூப்பராக ஆல்ட்ரு பண்ணியிருக்காங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்கில் சூப்பரான டீசல் sedan வேரியண்ட்டு. வண்டி பார்த்தீங்கன்னா அட்டகாசமாக இருக்குது. அலாய்வீலோட 4 புது tyre, reverse camera, reverse sensor எல்லாமே உள்ள டைப்பு. வேரியன்ட் பாருங்கள், ZDI plus. வண்டி பார்த்தீங்கன்னா சும்மா மொழ மொழன்னு அவ்வளோ சூப்பராக இருக்குது. ஸோ அந்த பேக் சைடு டோரில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக ஸ்க்ராச்சஸ் இருக்குது. இல்லை உங்களுக்கு டோர் ஹேண்டில் சென்சார் கொடுத்துருக்காங்க. காரோட டோர்லாம் பாருங்கள், நல்லாவே இருக்குது. 4 பவர் விண்டோ, சென்ட்ரல் லாக்கு, மிரருக்கான அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு வந்துடுது. Push button start, சரிங்களா? ஏர் பேக்கு, வால்யூம்க்கான கண்ட்ரோல் கொடுத்துருக்காங்க. கீழே வாய்ஸ் மெயிலுக்கான கண்ட்ரோல் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ ப்ளூடூத் ஆப்ஷன்லாம் இருக்குது. காரோட ரன்னிங் கிலோமீட்டர் பாருங்கள், 1,40,000 இது வரைக்கும் ரன் ஆயிருக்கு. ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டு உள்ள வண்டின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு டேஷ்போர்ட்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரிஜினாலிட்டியாக இருக்கும். கம்பெனியில் வரக்கூடிய touch screen, automatic AC control, gear type பார்த்தீங்கன்னா இது ஆட்டோமேட்டிக்கு. உள்ள இன்டீரியர் நல்லா seat cover, AC mat, noodles mat எல்லாமே இருக்குது. இந்த வண்டி எடுக்கிறவங்களுக்கு எந்த ஒரு ஒர்க்கும் கிடையாது.
காரோட பேக் சைடு பாருங்கள், நல்லாவே இருக்கும். ஸோ லெக் ரூம்லாம் நல்லா ஸ்பேஸ் உள்ள வண்டி தான் இது. ரியர் ஏசியும் கொடுத்துருக்காங்க. பின்னாடி ஒரு சார்ஜர் சாக்கெட் கொடுத்துருக்காங்க. காரோட பூட் ஸ்பேஸை பார்ப்போம். ஸ்டெப்னிலாம் பாருங்கள், அன்யூஸ்டு டயர் தான் போட்டிருக்காங்க. ஸோ பிளாட்ஃபார்ம்லாம் பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குது. காரோட இன்ஜின் ரூமை பார்த்துடலாம். காரோட இன்ஜின் ரூமை பாருங்கள், ஒரிஜினாலிட்டி அப்படியே இருக்கும். வண்டியோட சேஸ் நம்பர் பாருங்கள், கீழே கொடுத்துருக்காங்க. அப்போசரில் போஸ்ட்லாம் பாருங்கள், நல்லா க்ளீனாக இருக்கும். இன்ஜின் ரூமும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இன்ஜின்லேருந்து சின்னதாக கூட ஆயில் லீக்கேஜ் இல்லாமல் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ண வெஹிக்கிள் தான். இந்த காருக்கு லோன் பார்த்தீங்கன்னா நமக்கு 5 lakhs வரைக்கும் கிடைக்கும். ஸோ அதுக்கு மேலேயும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். 2018 model, single owner, automatic variant. வண்டி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அட்டகாசமாக இருக்குது. நம்மளுடைய சப்ஸ்கிரைபருக்கு நல்ல சூப்பரான ப்ரைஸ் இந்த வண்டி நம்ம வாங்கி கொடுக்கலாம். தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தங்களின் பொன்னான நேரத்திற்கு ரொம்ப சந்தோஷம். Thanks for வாட்சிங் video. Thank you so much.